மலர்களால் சூழப்பட்ட அழகான கேரள நாட்டில் ஆளுமை செய்த திறமை மிகுந்த அரசன் ஒருவன் இருந்தான். அவன் புதிய விஷயங்களை அறிய ஆர்வம் கொண்டவன். அவனது நாடு வளமை சொடி மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு அப்பால் அமைந்திருந்தது. ஆனால் அவன் மனம் இன்னும் அதிக செழுமை பெற வேண்டும் என்று ஏங்கியது. பாண்டிய நாட்டில் உள்ள திவ்ய ஸ்தலமான திருமால் இருக்கும் சோலை பற்றி அவன் கேள்விப்பட்டான். அங்கே எழுந்தருளியுள்ள கள்ளழகரின் அழகு மற்றும் தெய்வீக சக்திகள் குறித்து அவன் கேள்விப்பட்டான். அந்த கதைகள் அவன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தன. பாண்டிய நாட்டுக்கு செல்ல முடிவு செய்தான். சாதாரண பக்தனாக வேடம் போட்டான். அவனது கூட்டத்தினரும் பொதுமக்களாகவே புறப்பட்டனர். திருமால் நெடுஞ்சோலையை அடைந்தவுடன் அவன் கண்முன் தோன்றிய காட்சி அவனது மூச்சை பறித்தது. குன்றின் மீது எழுந்த திருக்கோவில் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டு குளிர்ச்சியான நீரோடைகள் கள்ளழகரின் புகழை பாடுவது போல் ஓடின. கோயிலின் படியில் ஏறும்போது அவனது இதயம் எதிர்பார்ப்பில் துடித்தது. அந்த பொழுது அவன் கள்ளழகரை கண்டான். தங்கவசத்துடன் முக்கியமான கவசங்களால் அலங்கரிக்கப்பட்டு கள்ளழகர் அவன் முன் நின்று தெய்வீக ஒளியை ஏற்படுத்தினார். கள்ளழகரின் கண்கள் சமுத்திரத்தைப் போல ஆழமாக அந்த அரசனின் ஆவி முழுவதையும் கீறியவாறு பார்த்தது. அரசன் மண்டியிட்டு அந்த தெய்வத்தின் அழகில் மூழ்கினான். ஆனால் அவன் கள்ளழகரின் அழகை கண்டவுடன் அவனது இதயத்தில் ஒரு கீற்று கயிறு விழுந்தது. கள்ளழகரை அவன் பிரித்துவிட்டு செல்ல முடியவில்லை. அவனுக்கு அந்த தெய்வத்தை தன் நாட்டிற்கு கொண்டு சென்று கேரளத்தில் உச்ச தெய்வமாக வைக்க வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கியது. அவனது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து அவன் தன் நாட்டிற்கு திரும்பிய பிறகு தனது மந்திரவாதிகளை அழைத்தான். இவர்கள் சாதாரண மனிதர்கள் இல்லை, அவர்கள் பண்டைய கலைகளின் அத்திபதிகளாகவும் ஓம் சக்தி நிறைந்த மந்திர தந்திரங்களில் கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள். இவர்கள் பதினெட்டு நிழல் மாந்திரியர்கள் என்று அழைக்கப்பட்டன. அவர்கள் கேரளத்தில் பப்படவும் மதிக்கப்படவும் செய்தனர். அந்த கொடூர திட்டத்தை மந்திரவாதியிடம் புலப்படுத்தினான் அரசன். அவர்கள் திருமால் நெடுஞ்சோலைக்கு சென்று கள்ளழகரை கடத்தி கேரள நாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். மாந்திரீகர்கள் அரசனின் கட்டளையை ஏற்றனர். கள்ளழகரை ஆவாகனம் செய்து கட்டி போடுவது சவாலாகவும் உணரப்பட்டது. அவர்கள் பயணத்திற்கு தயாராகும் போது அரசன் மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பனை அழைத்தான். கருப்பு ஒரு வலிமையான போர் தெய்வமாக, வெள்ளை குதிரையில் பயணம் செய்யும் வீரனாக, கேரளத்தின் எல்லைகளை அனைத்து தீயவற்றிலிருந்து பாதுகாக்கும் தெய்வமாக அறியப்பட்டார். கருப்பனை மந்திரவாதிகள் பயணத்திற்கு பாதுகாவலனாக வருவதற்கு பிரார்த்தனை செய்தான் அரசன். ஆனால் அழகரை களவாடும் தீய நோக்கம் நீதி மற்றும் நேர்மைக்கு கட்டுப்படும் கருப்பனுக்கு தெரியவில்லை. மாந்திரீகர்களை பாதுகாப்பாக அழகர் மலைக்கு கொண்டு சென்று கூட்டி வருவது அவன் பணி. அவர்கள் அழகர் மலையை வந்தடைந்தனர். பதினெட்டு மாந்திரீர்களும் அவர்கள் கொண்டு வந்த மையை கண்ணில் தடவினார்கள். தடவியுடன் அனைவரும் கண்களுக்கு தெரியாதவாறு மறைந்தனர். கருப்பனை அழகர் மலைக்கு காவலாக வைத்துவிட்டு கருவறைக்குள் சென்று மந்திரத்தை ஓத ஆரம்பித்தார்கள். சில நாட்கள் தொடர்ந்து உள் மறைந்து ஆவாகனம் செய்த அவர்கள் உணவிற்காக அழகருக்கு வைத்த நெய்வேதியங்கள் மற்றும் பழங்களையும் உண்டனர். வெளியில் காவலுக்கு நின்ற கருப்பன் ஏற்கனவே திருமால் நெடுஞ்சோலையில் எழில் மிகு இயற்கை வளங்களினால் கவரப்பட்டான்.
கருப்பன் தனது குதிரை மீது ஏறி பல இடங்களுக்கு சென்று அந்த மலையை ரசித்தான். தினமும் அந்த சாம பூஜைக்கு பிறகு கருவறைக்குள் இருக்கும் மாந்திரிகர்களால் ஓதப்படும் மந்திரமானது அழகரின் கிரகத்தை ஆவாகனம் படுத்தி அவர் சக்தியை குறைத்து இக்கிரகத்தை திருடி செல்வதற்கான முயற்சியில் இருந்தனர். கருப்பன் தலையில் பெரிய தலைப்பாகை மிரட்டும், விழிகள் முறுக்கு மீசை, கையில் அருவாள், இடுப்பில் கச்சை கொண்டு மாறுவேட தோற்றத்தில் கம்பீரமாக நிற்பான் கருப்பன். மாந்திரிகர்களின் வருகையை எதிர்பார்த்து அழகர் மலைக்கு வெளியே நின்றான். மறுபக்கம் உறவினர்களை அழைத்து கோவிலை நோக்கி வந்த பட்டர் அங்கு வழக்கமாக அழகருக்கு தீபம் ஏற்றும் சாம்பிராணிக்கு பதிலாக மிளகு மற்றும் படிகாரம் சேர்த்து தீபம் ஏற்றினார். அதிலிருந்து வந்த புகை கண்களுக்கு தெரியாம மாயமாய் மறைந்திருந்த பதினெட்டு மாந்திரீகர்களின் மந்திர மையை அளித்தது. அதன் விளைவாக அவர்கள் உருவம் வெளிப்பட்டது. மூலஸ்தானத்தில் பதினெட்டு பேரையும் பார்த்து பட்டரும் உறவினர்களும் அதிர்ந்தனர். யார் நீங்கள் என்று அவர்களிடம் கேட்கும்போது வேறு வழியின்றி வந்த நோக்கத்தை கூறினார்கள். உறவினர்கள் அவர்களை தாக்க முயன்ற போது மாந்திரீகர்கள் குரல் கேட்டு அவர்களின் காவலுக்கு வந்த தெய்வமான கருப்பன் கருவறைக்குள் நுழைந்தவுடன் அழகரின் திருமேனி கண்டு மயங்கி நின்றான். கருப்பனை மந்திர கயிறால் கட்ட முயன்றபோது கருப்பன் கூறினான், இவர்கள் வந்த நோக்கம் அறியாமல் இவர்களுக்கு காவலுக்கு வந்தேன். ஆனால் வந்த இடத்தில் கள்ளழகரின் மலர்ந்த முகம் கண்டு மயங்கினேன். எண்ணிமேல் அழகர் மலைக்கு தவறான நோக்கத்தில் நுழையாதவாறு பார்த்து கொள்வது என் கடமையாக கருதுகிறேன் என்று சொல்லி முடித்து அவர்கள் பதினெட்டு பேரையும் வெட்டி சாய்த்தான் கருப்பன். நான் இங்கேயே அழகர் காவலாக இருக்கிறேன் என்றார். பதினெட்டு பேர் உடலையும் பதினெட்டு படிகளாக மாற்றி அதன் மேல் நின்று இப்பவும் காவல் காத்து கொண்டிருக்கிறான். கருப்பசுவாமியின் பிறப்பு என்பது இன்றும் ரகசியமாக தான் உள்ளது. இன்றும் அழகர் கோவிலில் கருப்பனுக்கு உருவச் சிலை இங்கு இல்லை. ஒரு பெரிய கதவை கருப்பனின் வடிவமாக வணங்கப்படுகிறது. எப்போதும் மூடியிருக்கும் இந்த கதவு வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே உற்சவ சமயத்தில் திறக்கப்படுகிறது. இங்கு மூடியிருக்கும் கதவுக்கு மட்டுமே பூஜைகள் நடக்கப்படுகிறது. பின்பு கருப்பன் காவலை தாண்டி எதுவும் உள்ளே செல்ல இயலாது. இதுவரை இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பதினெட்டாம் படி கருப்பனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். காலம் தொட்டு வரும் இந்த புராணக்கதை உயிர்ப்பிப்புடன் வைத்திருப்பது நாடகமும் வில்லுப்பாட்டுகளும் தான். மீண்டும் அடுத்த வார வீடியோவில் பார்ப்போம்.